அனைவருக்கும் வணக்கம். பக்தியோட வெள்ளிக்கிழமை காலையில பூஜையை ஆரம்பிச்சாச்சு. காலை டிஃபனும் முடிச்ச கையோட படையலையும் போட்டாச்சு. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே முதல்ல இந்த படைக்கிறது முடியலன்னா நமக்கு ஏதோ ஒன்று குறையிற மாதிரியே இருக்கும். ஸோ அது காலையில படைக்கலாமா, மதியம் படைக்கலாமா, சாயந்தரம் படைக்கலாமான்னு ஒரு வேளை தள்ளி போனா கூட அது ஏதோ ஒரு மிஸ்ஸிங்கான மாதிரியே இருக்கும். இதை படைச்சு முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மற்ற வேலையெல்லாம் ஈஸியாக செய்யற மாதிரி நமக்கு தோணும். அதனால முந்தின நாளே விளக்கு தட்டெல்லாம் தீத்தி வச்சு சூப்பராக காலையில படையில முடிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து சாம்பார் வைக்க போறேன். இந்த எல்லா காயும் போட்டு சாம்பார், பரங்கிக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து சவு சவு எல்லாத்தையும் போட்டு சாம்பார் சூப்பராக வச்சாச்சு. கூட சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல். பசங்களுக்கு உருளைக்கிழங்கு வச்சு லஞ்சாக கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் இன்னைக்கு வந்து பிரெட் சாண்ட்விச் செய்ய சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால பிரெட்டை லைட்டாக வந்து நெய் போட்டு வறுத்துட்டு வெங்காயம் அதுக்கப்புறம் சீஸ் வச்சு தக்காளியோட சிம்பிளாக முடிச்சிட்டேன். ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. சீஸ் இருக்குது அப்படின்னும் போது நம்ம வேற எந்த ஒரு மயோனஸோ சாஸோ சட்னியோ ஆட் பண்ண தேவையில்ல. சிம்பிளாக இதுவே சூப்பராகவே இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக முடிச்சாச்சு. அண்ட் நம்ம சேனலில் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க.